ஹாய் டியர், பிரண்டை குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு நான் ஒரு 30 சின்ன வெங்காயம், 2 தக்காளி, 20 பூண்டு, சீரகம், தேங்காய். ஓகே, இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். ஒரு ஃபேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம், பூண்டு, தக்காளி, சீரகம், தேங்காய் இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறின உடனே வெங்காயம் வந்து நல்லா ஒரு கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி பதத்துக்கு வந்தால் போதும். ஓகே, ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஃபேனில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. பிரண்டையை வந்து நல்லா ஃப்ரை பண்ணுறதுக்கு நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். அப்போ தான் சூப்பராகவே இருக்கும் பிரண்டை, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஓகே, நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பிரண்டையை நல்லா வதக்கும் போது இந்த கலர் சேஞ்சிங் இருக்கணும். அப்போ தான் பிரண்டை வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஓகே, அதே எண்ணெயில் கொஞ்சமாக வெந்தயம், கடுகு போட்டு தாளிச்சிருங்க. அதோடு நான் சின்ன வெங்காயம் முழுசாகவும் சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயம் ஒரு சைஸ் பெரிய வெங்காயமும் கட் பண்ணி போட்டிருக்கேன். அதோட ஒரு பச்சை மிளகா, பூண்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறினதுக்கப்புறமா நான் ஒரு சைஸ் தக்காளியும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுக்கோங்க. ஃப்ரை பண்ணி வச்சுருந்த அந்த பிரண்டையும் சேர்த்து இதில் மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இதில் வந்து புளி நான் ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி நான் கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் நான் இதில் ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள்தூள் போட்டுக்கோங்க, மிளகாத்தூள், மல்லித்தூள், வீட்டில் அரைச்சிருக்கிற மசாலாவும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். ஓகே, இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா கொஞ்சம் ஒரு எண்ணெய் பதம் பிரிஞ்சு வரும்போது நம்ம மசாலா அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஆட் பண்ணி கொஞ்சமாக தேவையான தண்ணி அளவும் ஊற்றிக்கிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா மசாலாலாம் கலந்து விட்டுட்டதுக்கப்புறமா தேவையான தண்ணி ஊற்றிட்டு உப்பு போட்டுக்கோங்க. அதிலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் தூவி விட்டுக்கோங்க. தூவி விட்டுட்டு நல்லா கொதித்து நல்லா மசாலாலாம் வெந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. லாஸ்ட்டாக கொத்தமல்லியும் தூவிடுங்க. வாவ், அடடடடா, செம்மையாக இருக்கே! சாப்பிடும்போது அப்படியே எச்சி ஊறுதுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.